இப்ப லவ்வருக்கு கிஸ் கொடுப்பீங்க, பெஸ்டிக்கு போய் கிஸ் கொடுப்பீங்களா?
இவனா எல்லாத்துக்கும் லவ்வருக்கு கன்னத்துல கொடுப்பேன், பெஸ்டிக்கு லிப்ல கொடுப்பேன்.
கை
இப்படி பிடிக்கக்கூடாது, எப்பவுமே இப்படிதான் பிடிக்கணும்.
ஏன் இப்படி பிடிக்கணும்?
அப்போதான் நம்ம ஆம்பளை பசங்க எப்பவுமே பொம்பளை பசங்களுக்கு ப்ராமிஸா இருப்போம்.
அதே ஓ அதே சாக்ல கைய அமுத்துறா.
ஏன் கையை தானேங்க பிடிச்சேன், என்னங்க அமுத்துறேன்.
வாரத்துல எத்தனை நாள் லீவு?
வாழ்க்கையில
எத்தனை நாள் லீவு?
வாரம் ஃபுல்லா லீவு தான்
ஓகே, அப்ப நான் உங்களை லவ் பண்றேன்.
கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு.
எனக்கு. எங்க வீட்டுல நல்ல பொண்ணா பார்த்து கட்டிக்கிட்டு நான் கட்டிக்கிறேன்.
நான் ரொம்ப நல்ல பொண்ணு. ஐயோ, நான் நல்ல பொண்ணு இல்லையா?
கொல்லா இல்லை, நீங்க ரொம்ப ஸ்வீட்டா பேசுறீங்க. எனக்கு இந்த மாதிரி கலகலன்னு பேசுற பொண்ணு தான் வேணும். ஸோ அதனால
அதான் நானே வரேன், வச்சுக்கோங்க.
சரி ஓகே வச்சு புரியல.
உலகத்தை தோசை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஏங்க அவ வெறும் லவ்வுங்க, நீங்க பெஸ்டிங்க, எல்லாமே கிடைக்குங்க உங்களுக்கு.
இல்ல எனக்கு புரியல.
மீன்ஸ் கேர், ஃப்ரெண்டா என்னவோ.
என்னெல்லாம் கிடைக்கும்?
ஏங்க லவ் பண்ணா அவ லவ்வருங்க, ஓகேங்களா? அவ ஒரு ஆளா கூட இருக்க போதா. கேர்ள் பெஸ்டினாக்கா
லவ்வர் கூட என்னெல்லாம் பண்ணுவீங்க? பெஸ்டி கூட என்னெல்லாம் பண்ணுவீங்க?
லவ்வர் கூட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவோம், பெஸ்டி கிட்டயும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவோம். அதுக்கான இல்லைன்னா இல்லை, 1% எக்ஸ்ட்ரா எனக்கு தெரிஞ்சு பெஸ்டி கிட்ட தான் ஓப்பன் ஆட்டா இருக்க முடியும். ஏன்னா அவன் எல்லாத்துக்கும் கோவப்பட மாட்டான்.
இப்ப லவ்வருக்கு கிஸ் கொடுப்பீங்க, பெஸ்டிக்கு போய் கிஸ் கொடுப்பீங்களா?
இவனா எல்லாத்துக்கும் லவ்வருக்கு கன்னத்துல கொடுப்பேன், பெஸ்டிக்கு லிப்ல கொடுப்பேன். ஏய் ஈஸி தானேங்க அது.
அப்ப நான் லவ்வரா இருக்கட்டுமா பெஸ்டியா இருக்கட்டுமா?
நீங்க பெஸ்டியா இருங்க, நம்பர் வேண்டாம் அப்படி.
பெஸ்டியா? ஏன்
ஏன்னா லிப்டி கொட்டிக்கும் போல வேணாம்,
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி போயிருந்துரும். நான்.
நீங்க லவ்வராகவே இருங்க,
லவ்வராவே இருக்கவா? இப்போ சிங்கிளா கமிட்டடா நீங்க?
லவ்வராகவே இருங்க. Still single single single. Commit ஆகிறதுக்கு ஏதாவது பொண்ணுங்க இருந்தீங்கன்னா என் இன்ஸ்டா ஐடி சொல்கிறேன், என்னை ஃபாலோ பண்ணி மெசேஜ் பண்ணுங்க, கமிட் ஆகிக்கலாம். கண்டிப்பாக உசுருக்கு மேலே பார்த்துப்பேன். நான் வேணாம், நான் ஒரே ஒரு கவிதை அந்த பொண்ணுக்காக எழுதுனேன், அதை சொல்லிடுறேன். போதும் இதுவென்று ஆனது காதல் வெறுத்து போனது, காதல் ஆசை என்னை சூழும் நேரம் முன்பே பட்ட வழிகள் தோணும், நெருங்கிட துடித்திடும் இதயத்தை பார்த்து ஐயோ வேண்டாம் என ஒதுங்கிட தோணும். நன்றி. இனிமேல் எந்த ரொம்ப பண்ண எப்படி வேணா வாழலாம்னு நினைச்சிருந்தேன்னா 8 வருஷம்
அந்த பொண்ணு அவ்வளவு லவ் பண்ணீங்களா? எத்தனை வருஷமா பண்ணீங்க? 8 வருஷமா லவ் பண்ணிருக்கலாம்.
எப்படி வேணா வாழலாம்னு நினைச்சிருந்தேன்னா அந்த வாழ்க்கையை விட்டுட்டு இருப்பேன். எப்படியெல்லாம் அவ கூட வாழணும்னு நினைச்சானா அதை மறக்க முடியும். இப்பயும் என் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒர்க் பண்றேன், அவ்வளோதான்.
என்ன என்ன ஒர்க் பண்றீங்க? அதான் என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க.
அது வேணாம்.
அப்படி ஒரு ஒர்க்கா சொல்லக்கூடாத ஒர்க்கா?
இல்லை அண்ணன், இல்லை அண்ணன் கூட பிஸ்னஸ் பார்த்துக்கணும்.
அப்படி எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க மாசம்?
மாதம் அவள் வந்தால் பார்த்துக்கிற அளவுக்கு என்கிட்ட இருக்கு.
என்ன என்ன வண்டி வச்சிருக்கீங்க?
நான் யூனிகான் வச்சிருக்கேன், கேடிஎம் என்னுடைய ஆம்பிஷன், கேடிஎம் வாங்கிடுவேன்
சரி ஓகே. வாரத்துல எத்தனை நாள் லீவு?
வாழ்க்கையில்.
எத்தனை நாள் லீவு?
வாரம் ஃபுல்லாக லீவு தான்.
ஓகே, அப்ப நான் உங்களை லவ் பண்றேன்.
கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, கட்டளைய கேட்ட பின்பு சொர்க்கம் இருக்கு.
அப்படிலாம் இல்லை, ஓன் பிஸ்னஸ் தானே, ஸோ நம்ம போகிறது தான், அதனால பிரச்சனை இல்லை.
சரி, நான் உங்களை லவ் பண்றேன். லவ் பண்ணலாமா?
வேணாம்.
ஏன் வேண்டாம்?
ஐயோ, ஒன்றுத்துல பட்டு இன்னும் வெளியே வரல, வேணாம். எனக்கு எங்கள் வீட்டில் நல்ல பொண்ணா பார்த்து கட்டிக்கிட்டு நான் கட்டிக்கிறேன்.
நான் ரொம்ப நல்ல பொண்ணு. ஐயோ, நான் நல்ல பொண்ணு இல்லையா?
அப்படிலாம் இல்லை, நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக பேசுறீங்க. எனக்கு இந்த மாதிரி கலகலன்னு பேசுகிற பொண்ணு தான் வேணும். ஸோ அதனால
அதான் நானே வரேன், வச்சுக்கோங்க.
சரி ஓகே வச்சு. புரியல. ஏய் லவ் பண்றேன்றீங்க, வச்சுக்கோன்றீங்க, புரியலையே.
வச்சு லவ்வரா வச்சுக்கோங்க.
லவ்வரா வச்சுக்கிட்டுங்களா?
ஆ, என்னையும் நல்லா பாத்துப்பீங்கல்ல?
சரி ஓகே, கண்டிப்பா. உங்களை எப்படி பார்க்கணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் பார்த்து.
இல்ல கண்ணு தெரியாதா? இல்ல சும்மா ஸ்டைலுக்கா?
இல்ல இல்ல, தலைவலி. அவ விட்டு போனதுல இருந்து தலைவலி வந்து.